Hi friends, welcome to my channel. நான் வந்து லக்ஷனா. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்கின் கேர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து சின்ன வயசில் வந்து ரொம்பவே பிம்பிள்டு ஸ்கின் அண்ட் ட்ரையாக தான் இருக்கும். ஸோ வந்து நான் வந்து என்னோடய பிம்பிள் ஸ்கின்னை வந்து எப்படி இந்த மாதிரி கிளியர் ஸ்கின்னாக சேஞ்ச் பண்ணேன் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு யூஸ் பண்ண ஒரு பேக் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் வந்து வீக்லி இப்போ த்ரைஸ் வந்து இந்த பேக் வந்து அடிக்கடி நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து அந்த பேக் என்னென்னு பார்க்கலாம். ஸோ அதோட ரிசல்ட்டும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு வந்து தேவைக்கு வந்து நான் வந்து கடலை மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு 2 ஸ்பூனு. அதில் வந்து கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கெட்டியான தயிர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நீங்கள் தயிர் வந்து நீங்கள் டெய்லியுமே நீங்கள் வந்து ஸ்கின்க்கு வந்து போட்டால் வந்து உங்களுக்கு ஸ்கின் வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இந்த பேக் போடும்போது உங்கள் ஃபேஸில் வந்து ஏதாவது டர்ட்லாம் இருந்ததுன்னா அதை எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இது வந்து இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது. ஸோ இதில் வந்து கொஞ்சோண்டு வந்து கன்சிஸ்டன்சிக்காக நான் வந்து மில்க் வந்து ஆட் பண்ணுறேன். மில்க்கும் வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற வந்து இம்ப்யூரிட்டிஸ் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடும். கடலை மாவு வந்து நம்ம வந்து டெய்லி வந்து ரெகுலராக யூஸ் பண்ணோம்னா ஸ்கின் வந்து இன்னுமே ரொம்ப ட்ரை ஆயிரும். ஸோ வந்து நீங்கள் இந்த பேக் வந்து வீக்லி ஒரு த்ரைஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். இப்போ என் ஃபேஸ் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்பவே டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஐஸ் கிட்டலாம் ரொம்ப டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து நான் இப்போ இந்த பேக் வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணிவிட்டு இதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ப்ரெஷ்லாம் வச்சு எதுவும் அப்ளை பண்ணல, டேரெக்டாகவே தான் நான் அப்ளை பண்ணுறேன். ஃபேஸில் வந்து எந்த கேப்புமே இல்லாமல் வந்து இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் then ஐபால்ஸும் சுற்றி நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த இடம் தான் ரொம்ப டார்க்காக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நோஸு, அப்பர் லிப்ஸ் இதெல்லாம் டார்க்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து பேக் யூஸ் பண்ணோன்னா நம்ம வந்து ஃபேஸ் மட்டும் யூஸ் பண்ணாமல் நம்மளோட நெக் பார்ட்டையும் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அந்த எண்டு வரைக்கும் நெக்லேயும் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படின்னா தான் வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது ஃபேஸ் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி வந்து ஃபேஸ் ஒரு கலர், நெக் ஒரு கலரில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து அதையும் டார்கெட் பண்ணி நம்ம வந்து ஃபேஸ் பேக் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஐபால்லையுமே நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த இடம் தான் ரொம்ப டார்க்காக இருக்குது. ஸோ அந்த ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு கேப் இல்லாமல் ஈவனாக நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
மோஸ்ட்டாக இது ட்ரை ஆகிறதுக்கு 5 to 10 minutes ஆகும். இப்போ இந்தளவுக்கு வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து அப்பர் லிப்ஸில் வந்து ஹேர்லாம் இருந்ததுன்னா அதுவுமே இந்த பேக் வந்து நல்லா ரிமூவ் பண்ணிடும். இப்போ இந்தளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் இதை வந்து வாஷ் பண்ணிட்டேன். நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் ஃபஸ்ட்டு என்னோடய ஃபேஸ் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும். இன்ஸ்டண்ட்டாக வந்து ஃபேஸ்க்கு வந்து நல்லாவே உங்களுக்கு பிரைட்னஸ் நல்லா கொடுக்கும். இப்போ நான் வந்து டவல் வச்சு வெட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன். இப்போ நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஸ்கின் கேர் டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.